தமிழகத்துல தொடர்ந்து சட்ட ஒழுங்கு சீர்குலைவு என்பது மிக மோசமான அளவில் இருக்கிறது. குறிப்பாக பள்ளிகளில், குறிப்பாக அரசு பள்ளிகள், தொடக்க பள்ளிகளில மிக மோசமான அளவுல பாலியல் சீண்டல்கள் இருப்பதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. சமீபத்துல நாம் பார்த்தோம், கிருஷ்ணகிரியில NCC முகாம் என்கிற பெயர்ல பல பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதை பார்த்தோம்.
ஆன் பண்ணிட்டியா? மைக்க மைக் ஆன் பண்ணி டாடி.
கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட அந்த பள்ளியை சார்ந்தவர்கள், பள்ளியினுடைய ஆசிரியர்கள், பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் உட்பட மிக மோசமான முறையில இதற்கு துணை சென்றிருக்கிறார்கள். நேற்றைய முன்தினம் நாம் பார்த்தோம், திடீரென்று இதே திருப்பூரை சேர்ந்த ஒருவர் mahavishnu என்கிற ஒரு நபர், அவர் திருப்பூரை சேர்ந்தவர் என்றுதான் சொல்லப்படுகிறார்.
ஏய் தம்பி, கூடாது
நமக்கு அவர் யாருன்னு இதுவரையிலும் தெரியாது. ஆனால் நேற்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் சொன்னா, பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாது என்கிற ரீதியில அந்த காரணத்தின் அடிப்படையில அதை வைத்து ஒருவர் கேள்வி கேட்டதன் அடிப்படையில கைது செய்யப்பட்டிருக்கிறார். பள்ளிகள்ல ஆன்மீகம் பேசக்கூடாது என்று யார் சொன்னது?
தம்பி.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படி எங்கேயும் சொல்லவில்லை. பிரச்சாரம் செய்யக்கூடாது, அதாவது ஒரு மதத்தினை அடிப்படையில பிரச்சாரம் செய்யக்கூடாது என்றால் மத மாற்றங்கள் நடைபெறக்கூடாது, இந்த மதம் உயர்ந்தது, இந்த மதம் தாழ்ந்தது என்று சொல்லக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமானது. அதுல சென்ற பிறவி, முற்பிறவி, அடுத்த பிறவி என்றெல்லாம் தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய நம்முடைய கலாச்சாரம், யார் ஒருவர் இஸ்லாமியர் இல்லையோ, யார் ஒருவர் கிறிஸ்தவர் இல்லையோ, அவர் ஹிந்து என்று சொல்கிறது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம். நம்முடைய நம்பிக்கைகள், ஒரு சிலருக்கு அதுல நம்பிக்கை இருக்கலாம், ஒரு சிலருக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கும். ஆனால் இதை ஒரு பொருட்டாக வைத்துக் கொண்டு, இதை ஒரு முக்கியமான விஷயமாக வைத்துக் கொண்டு அந்த நபரை கைது செய்திருப்பது என்பது கேலி கூத்தானது. இந்த வழக்கு உயர் நீதிமன்றத்திற்கு செல்லும் பொழுது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள்ல இந்த அரசாங்கத்தை எப்படி கடுமையாக உயர் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் சாடி இருக்கிறார்களோ அது போன்றதொரு மோசமான நிலைமை இந்த அரசாங்கத்துக்கு வரப்போகிறது. எதன் அடிப்படையில கைது செய்தார்கள்? ஒருவர் அங்கே ஒரு அரசு பள்ளிக்குள்ள நுழைந்து தவறாக பேசியிருக்கிறார் என்று வைத்துக் கொண்டால் கூட, அப்படி தவறாக பேசியிருக்கிறார் என்று சொல்லி இருப்பது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ். அப்போ அவர் அங்கு சென்றிருப்பதற்கு யார் காரணம்? அதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் என்றால் அன்பில் மகேஷ் தான் பொறுப்பேற்க வேண்டும். அப்ப அன்பில் மகேஷ் முதல்ல ராஜினாமா செய்திருக்க வேண்டும், தார்மீக அடிப்படையில ராஜினாமா செய்திருக்க வேண்டும். இதே அன்பில் மகேஷனுடைய சொந்த ஊர் அன்பில் என்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியினுடைய அந்த விடுதியில 5 முதல் 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்கிறார் ஒரு அரசு மருத்துவர். அந்த பள்ளியினுடைய முதல்வர், அந்த மருத்துவருடைய தாயார். இப்போ அவரை போக்சோ சட்டத்துல கைது செய்திருக்கலாம், நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தொடர்ந்து அங்கே நடந்து வந்திருக்கிறது. பல மாதங்களாக 5 முதல் 10 வயது குழந்தைகளை பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறது என்றால் கல்வித்துறையினுடைய பள்ளி கல்வித்துறையினுடைய நிர்வாகம் சீர்கெட்டு போயிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் இப்படித்தான் இருக்கிறது. எல்லா பள்ளிகளிலும் மிக கொடூர காமுகர்கள், குற்றவாளிகள், கிரிமினல்கள் உள்ளே புகுந்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் யார்? இதற்கு யார் பொறுப்பேற்பது என்றால் அன்பில் மகேஷ் தான் பொறுப்பேற்க வேண்டும். இப்படி ஒரு நபர் முதல் நாள் ஆஸ்திரேலியாவிலிருந்து நான் வருகிறேன், 1:30 மணிக்கு நான் சென்னை வருவேன் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கும் பொழுது அவரை கைது செய்ய 200 காவல்துறையினரை குவித்ததற்கு என்ன காரணம்? இது வெட்கக்கேடான விஷயம். ஒரு நபரை பிடிப்பதற்கு 200 போலீஸ்னா யாருடைய காசு? நான் கேட்கிறேன், உதயநிதி கேட்டது போல கேட்கிறேன், யார் அப்பா விட்டு காசு இது? எப்படி நீங்கள் 200 பேரை ஒரு நபரை பிடிக்கிறதுக்கு கொண்டு வந்து ஏர்போர்ட்ல குவிக்கலாம்? ஒரே ஒரு கான்ஸ்டபிள் அமைச்சிருந்தா வாயானா கூட வந்திருப்பார் அந்த ஆளு. ஏன்னா அவர் சொல்லிட்டு தான் வர்றாரு. இப்ப இவர் வந்து கைது பண்ணிருக்கிறாங்க. கீழ்கோர்ட்ல இதுக்கு ஜாமீன் கிடைக்க வேணாம், ஹைகோர்ட்ல தான் கிடைக்கணும். கிடைச்சாதான் இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது தெரியும். சில இந்த மாதிரியான கிருஷ்ணகிரியில நடந்த, பர்கூர்ல நடந்த அவலம், தஞ்சாவூர்ல ஒரத்த நாடுல ஒரு சிறுமி கற்பழிக்கப்பட்டிருக்கிறார், குரூரமாக சிதைக்கப்பட்டிருக்கிறார்.
கை வலிக்குது.
ஆனால் அந்த ஊர் காவல் நிலையத்திலும் சரி, மாவட்ட காவல் நிலையத்திலும் சரி, இப்படி எங்கேயுமே நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அவுட்லுக் பத்திரிகையில ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. ஆனால் இதை மூடி மறைக்க பார்த்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து தமிழகம் மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டுல இன்னைக்கு அந்நிய முதலீடு சமீபத்துல வந்திருக்கக்கூடிய இந்த ஆண்டினுடைய, அதாவது 2025-26 ஆண்டினுடைய காலாண்டு, முதல் காலாண்டுல தமிழ்நாடு 6வது இடத்துல அந்நிய முதலீட்டுல இருக்குது. 2வது இடத்துல இருந்த தமிழகம் இந்த காலாண்டுல 6வது இடத்துக்கு. இதை ஏன் நான் இங்க சொல்றேன்னா, இன்னைக்கு வங்காளதேசத்தில் நடந்திருக்கக்கூடிய மிக மோசமான செயல்பாடுகள் யாருக்கு லாபம்னா திருப்பூர் மாநகரத்துக்கு லாபம். ஏனென்றால் பல நூறு கோடிகள் திருப்பூருக்கு ஆர்டர் வந்திருக்குது.
நடந்து போ, வேணாம்,
ஆனால் தமிழக அரசு எதற்கும் தயாராக இல்லை. தமிழக அரசினுடைய மெத்தன போக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கு ஏற்கனவே இங்கு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தங்களுடைய விரிவாக்கத்திற்கு முதலீடு செய்பவற்றை ஏதோ முதலமைச்சர் தான் அமெரிக்காவிற்கு சென்று ஈட்டு விட்டதாக தொடர்ந்து பொய்யான செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரம் பிடிக்கும். நடுவில் என்னன்னு போங்க.
அதே போல எந்த ஒரு முதலீடும் மத்திய அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல், மத்திய அரசாங்கத்திற்கு தெரியாமல் வர முடியாது. இப்படி தொழில்துறையில, கல்வித்துறையில, எல்லா துறையிலும் தமிழகம் தோல்வி அடைந்து கொண்டே வருகிறது. நீங்க கற்பழிப்பு, கொலை இதெல்லாம் நடக்குது. அங்க 200 போலீஸ போடாத, யாரோ ஒரு ஆளு ஏதோ பேசிட்டாருன்ட்டு 200 பேரை அனுப்பி வச்சு தாங்கள் செய்த தவறுகளை மூடி மறைப்பதற்காக தங்களுடைய தவறுகளை தொடர்ந்து மேலும் மேலும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது தமிழக அரசு. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த விவகாரத்துல அன்பில் மகேஷ் ராஜினாமா செய்ய வேண்டும். இதுதான் அந்த நபர் பேசியதுல சரியா தவறான்றது ஆராய்வது ஒரு விஷயம் இல்ல. மறுஜென்மம் இருக்கிறதா இல்ல எத்தனை ஜென்மம் இருக்குது அப்படின்றதெல்லாம் வேற. ஆனால் அவரு இப்ப கேவலமான ஜென்மம் சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப ஜென்மம் இருக்குன்னு அர்த்தம். இதுதான் விஷயமே. அப்போ இது தாராளமா, அதாவது இந்த மறுஜென்மத்துல நம்பிக்கை இல்லாதவர்கள் இருக்கலாம். கிறிஸ்தவத்திலும் இஸ்லாத்திலும் மறுஜென்மத்துல நம்பிக்கை கிடையாது. அந்த இதுல இல்லைன்னு சொல்றதுனாலதான் இப்ப இவங்க குதிக்கிறாங்க. இதே கிறிஸ்துவத்திலேயோ இஸ்லாத்திலேயோ மறுஜென்மத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் இது குறித்து பேசுவார்களா? நான் என்ன கேட்கிறேன், பாவத்தை பத்தி பேசுறாங்க அப்படின்றாங்க. இன்னைக்கு திருப்பூர்ல கூட நீங்க போய் பாருங்க, எத்தனையோ கிறிஸ்துவ மிஷினரிஸ் நடத்தக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகள் கூட இருக்குது. அந்த மாதிரி ஸ்கூல்ல போய் பாத்தீங்கன்னா பாவத்தின் சம்பளம் மரணம்னு இருக்கும். அதை நீங்க வந்து நீக்கணும்னு எழுதுவீங்களா? பைபிள்ல இருக்குது, பைபிள்ல இருக்கிறது நீக்கணும்னு எழுதுவீங்களா? நீங்க சொல்லுவீங்களா? உத்தரவு போடுவீங்களா? இப்போ இஸ்லாம் குரான்ல இருக்கிறதையோ பைபிள்ல இருக்கிறதையோ தவறுன்னு உங்களால சொல்ல முடியுமா? சொல்லிட்டு நீங்க கட்சி நடத்துவீங்களா? ஆட்சி நடத்த முடியுமா? பைபிளிலும் குரானிலும் இருப்பது தவறு என்று உங்களால் சொல்லிவிட்டு தைரியமாக தமிழ்நாட்டில் ஓட்டு கேட்க முடியுமா? முடியாது. இதுதான் பிரச்சனை. அப்போ இவர்கள் அத்தனை பேருமே மதவாதிகள். ஒரு மதத்திற்கு இரு மதத்திற்கு ஆதரவாக அவருடைய ஓட்டுக்காக இருப்பவர்கள். இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.